சனி திசை தொடங்குது. முதலில் கணவனோ மனைவியோ உங்களை விட்டு தள்ளி போறாங்க, சுபர் தொடர்பு இருப்பதால். வணக்கம், நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நமக்கு எண்கணி ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தை வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. அண்ட் இது ஒரு ஜோதிட விளக்கு வீடியோ விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நமது Vicky Broz astrology YouTube, TikTok, Facebook மற்றும் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணியிருக்கக்கூடிய அனைத்து தோழ தோழிகளுக்கும் நமது நன்றிகள். உண்மையிலேயே சில கேள்விகளை பார்க்கும்போது மெதுவாக ஜோதிடத்தை புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு நினைக்கும் போது உண்மையிலே பெருமையாக இருக்குங்க. ஒரு கேள்வி. வணக்கம் பிரதர், சனி லக்னத்தை பார்த்தால் தாழ்வு மனப்பான்மை இருக்கிறது. கன்ஃபார்ம் பண்றீங்க, ஓகேங்களா? தாழ்வு மனப்பான்மை இருக்கு, தாழ்வு மனப்பான்மை இருக்கிறது. இது கடைசி காலை வரை இருக்குமா அல்லது மாறுபடுமா? கடக லக்னம் 7இல் சனி, புதன், சூரியன், குரு பார்வை ஃப்ரம் தேர்ட் ஹவுஸ். நன்றி. ஓகே, அருமையான கேள்வி பிரதர். இந்த கேள்வியை வந்து எப்படி கேட்குறீங்கன்னு தெரியல, ஆனால் அப்படியே மணிக்கணக்காக உட்காந்து விளக்கம் சொல்லக்கூடிய அமைப்புகள்ல விஷயத்த சொல்றீங்க. சரி, இயல்பாக 7ஆம் இடத்தில் சனி திக்பலம்னு சொல்லப்படுது. ஆனால் சிம்மத்துக்கும் கடகத்துக்கும் இந்த திக்பலம் செயல்படாது. ஏன்? சனி 7ஆம் பாவகத்தை கெடுக்கக்கூடிய கடுமையான ஆதிபத்திய விசேஷம் இல்லாத பிளானட். ஓகேங்களா? அப்ப 7ஆம் இடத்துல வந்துடுறாரு. கடக லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சனி வரும்பொழுது உங்களுடைய திருமண வாழ்க்கையை தாமதப்படுத்துகிறார். கூடவே சூரியனை சொல்றீங்க. சூரியனுக்கும் சனிக்கும் 15. இதெல்லாம் மைண்ட்குள்ளவே வச்சுக்கோங்க. கண்டிப்பா பலன் சொல்லும் போது நீங்க புக்கை புரட்டிக்கிட்டு பலன் சொல்றீங்க அப்படின்னா அப்படி இல்லை. ஜோதிடம் வந்து அந்த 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 கணிதத்தை பார்க்கும்போது ஆன் the spot உங்களுக்கு வந்து வரணும். அந்த மாதிரி விஷயத்த பண்ணிக்கோங்க. சனி எத்தனை டிகிரியில் அஸ்தகங்கம் ஆவார்? 15 டிகிரி படார்னு சொல்லிடணும். ஒரு ஒரு கிரகத்தினோட செவ்வாய் 17 டிகிரி, சுக்கிரன் 9 டிகிரி, இந்த தன்மையை அப்படியே பார்த்துங்க. குரு 11, இவர் 13, புதன் 13, இந்த தன்மையில இந்த அஸ்தகங்க அமைப்புகளை பார்த்துக்கோங்க. ராகு கேது சேரும் பொழுது கிரகணமாகவும், சந்திரன் சேரும் பொழுது அமாவாசையாகவும். உபரி தகவல்லாம் கொடுக்குறீங்கன்னு நினைப்பீங்க, பட் இருந்தாலும் இதை மைண்ட்ல வச்சுங்க. சரி, சனியும் சூரியனும் எத்தனை டிகிரி சேர்ந்திருக்காங்க, இது ரொம்ப முக்கியம். சனி வந்து ரொம்ப நெருக்கமா சேர்ந்து அஸ்தகங்க அமைப்புகள்ல இருக்கிறாரு அப்படின்னும் பொழுது 7ஆம் பாவகம் கடுமையான பாபத்துவம், புதன் வேற வந்துடுறாருன்றீங்க, கடுமையான பாபத்துவம் 7ஆம் பாவக அமைப்புகள் டிஸ்டர்ப் ஆயிருச்சு. இந்த சனியினுடைய பார்வை லக்னத்துக்கு இருக்குமா? இருக்கும். இந்த தாழ்வு மனப்பான்மை அமைப்புகள் இருக்கும். ஒருவேளை அந்த சனி ஒரு 15 டிகிரி இருக்கிறாருங்க, கூடவே 3ஆம் இடத்துல இருந்து குரு வேற இவரை பார்க்கறாரு, என்னது 7ஆம் இடத்தை பார்க்கறாருன்னு சொல்லிடுறீங்க. அப்ப கடக லக்னத்துக்கு 3ஆம் இடம் அப்படின்னு வரும்போது கன்னியில் இருக்கக்கூடிய குருவின் பார்வை வரக்கூடிய அந்த அமைப்புகள்ல முதலில் உங்களுடைய 7ஆம் பாவகம் கெடுது. சனி தசை நடந்தாலும் சரி, சூரிய தசை நடந்தாலும் சரி, புதன் தசை நடந்தாலும் தசை தொடங்கும் பொழுது முதலில் பாபத்துவ அமைப்புகள்ல 7ஆம் பாவகம் கெடுது. இப்போ உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் வரும், நான் கேட்டது தாழ்வு மனப்பான்மை இருக்குமான்னு கேட்குறீங்க. ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போக மாட்டேன், அழகா அப்படியே அந்த விஷயத்த சொல்றேன் பாருங்க.
சனி திசை தொடங்குது. முதலில் கணவனோ மனைவியோ உங்களை விட்டு தள்ளி போறாங்க. சுபர் தொடர்பு இருப்பதால உங்களை விட்டு தள்ளி போறாங்க, வேலைக்காக போறாங்க, டிரான்ஸ்ஃபர் ஆகுறாங்க, கொஞ்ச நாள் 2 வருஷம் 3 வருஷம் மாதிரியான அமைப்புகள்ல வெளிநாட்டுல போஸ்டிங் போடுறாங்க. இது முதலில் பாபத்துவம், பிறகு அவங்க வந்து சேர்ந்துடுறாங்க. சிலருக்கு முதல்ல ஒரு மாதிரி நோய் வருது, நோயில இருக்கிறாங்க, ஒரு 5-6 வருஷம் நோய் கழிச்சு அப்புறம் திரும்ப நோயிலேருந்து ரிக்கவர் ஆயிடுறாங்க. எப்படி பலன் சொல்றேன்றதுல எப்படா இவன் போட்டானே பலன் சொல்றான்ற ஒரு டவுட் வரும்ல, இப்படிதான் பலன் சொல்றேன். முதல்ல கெட்டு போச்சுங்க. தசை தொடங்கும் போது முதல்ல 7ஆம் பாவக ரீதியில ஒருத்தவங்க டிஸ்டர்பா இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு குரு பார்த்துட்டாருங்க, காப்பாத்திட்டாருங்க, பிரியலங்க, சேர்ந்துட்டாங்கங்க. இந்த அமைப்புகள்ல பாருங்க. அப்போ கோச்சார அமைப்புகளையும் எடுத்துக்கோங்க, தசாபுத்தி அமைப்புகளையும் எடுத்து பாருங்க, துல்லியமா வரும். சரி, இப்போ குரு பார்ப்பதன் மூலம் சுப சனி லக்னத்தை பார்ப்பார். இந்த ஜாதகத்தோட ஸ்பெஷல் என்ன, லக்னாதிபதியும் எங்க இருக்காருன்னு பாத்துக்கங்க. லக்னாதிபதி உச்சமாக இருந்தா சூப்பர், வளர்பிறையா இருந்தா அட்டகாசம், லக்னத்திலே இருந்தா இன்னும் சூப்பர், பௌர்ணமி யோகம். இந்த அமைப்புகள்ல புதன் முதலில் கெட்டு பிறகு குருவின் பார்வையில் வர்றாரு, சூரியன் முதலில் கெட்டு பிறகு குருவின் பார்வையில் வர்றாரு, சனி முதலில் கெட்டு பிறகு குருவின் பார்வையில வர்றாரு. இந்த இடத்துல சனி தசை முதல்ல டிஸ்டர்ப் பண்ணி பிறகு திருமணத்தை, குழந்தையை, குரு பார்வை வாங்கக்கூடிய குரு இவர் என்ன கொடுப்பாரு, சனி குழந்தை கொடுப்பாரு, பணம் கொடுப்பாரு, சனியுடைய தொழில் அமைப்புகளை கொடுப்பாருல்ல, இந்த தன்மையை கொடுத்தே ஆவாரு. அப்ப அந்த தாழ்வு மனப்பான்மை சுபத்துவம் இல்லாத சனி பார்க்கும்போது உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கும், நீங்க டிபியே வைக்க மாட்டீங்கன்னு சொல்லுவேன். குரு பார்த்த சனி பார்க்கும்போது உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கும், ஆனா வெளியே காட்டிக்க மாட்டீங்க. இவ்வளவுதான் பிரதர் டிஃப்ரெண்ட். எந்த அளவுக்கு நெருக்கமா குரு பார்க்கறாருங்க, உங்களுக்கு ஆன்மீக தன்மைகள் அதிகமாக இருக்கு, ஆன்மீக விஷயங்கள்ல வெளிப்படுத்துறீங்க. 7ஆம் இடத்துல இவர் புதன் இருந்தாலும் சுபர் கணக்குல தான் வருவார். அப்ப சுபரும் அந்த இடத்துல தன்னுடைய கடமைகளை செஞ்சாகணும்ல. அப்போ ஆன்மீக தன்மை உங்களுக்கு இருக்கும், நேர்மை, அதீத நேர்மை. ஒருத்தர் கமெண்ட் போட்டார், எனக்கும் லக்னத்தை சனி பார்க்குதுங்க, ஆனா எனக்கு இந்த கெட்ட பழக்கம்லாம் இல்லை, அடுத்தவனை கெடுக்கணுன்ற பழக்கம் இல்லை, கண்டிப்பா சனி சுபத்துவமா இருப்பாரு, நேர்மையான தன்மை இருக்கும், அதீத நேர்மை, சுத்தமான ஆன்மீகம், பூரண ஆயுள், இதெல்லாம் சனியுடையது தானுங்க. அப்ப அந்த தன்மை உங்களுக்கு இருக்கும். குரு பார்க்கலன்னா டிபி வைக்காதவரா இருப்பீங்க, குரு பார்த்தாருன்னா டிபி வைப்பீங்க, ஆனால் ஒரு தயக்கம் இருக்கும், யாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணாம வைப்பீங்க. இவ்வளவுதான் பிரதர் டிஃப்ரெண்ட். சரிங்களா? இந்த இடத்துல 3ஆம் பாவகத்துல இருக்கக்கூடிய தன்மை, குரு அதிக கிரகங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்பு, சந்திரனும் வலிமையா இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இதுல இன்னொரு ஒரு இந்த அமைப்புகள் வரும், அது ஒரு இந்த தியரி சொல்லுவாங்க, குரு சனியின் மூலியமா லக்னத்தை பார்க்கறாருன்னு. அது இன்னும் எனக்கு ப்ரூஃப் ஆகலைங்க, நான் ஒரு அளவுக்கு கண்டுபிடிச்ச பிறகு அதை நான் உங்களுக்கு ப்ரூஃபாக கொடுக்குறேன். சரிங்களா? நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.